நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தாராபுரம் சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் கோவிந்தாபுரம், கவுண்டச்சிபுதூர், நஞ்சியம்பாளையம் இந்த ஆண்டு மழை பொய்த்து போனது. இதனால் கிணறு, ஆழ்குழாய் கிணற்றில் போதிய தண்ணீர் இல்லாததால் விவசாயம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் கோவிந்தாபுரத்திலிருந்து குடிமங்கலம் வரை காற்றாலை மின்விசிறி ஆயிரக்கணக்கில் உள்ளதாலும் மற்றும் மிக மிக முக்கியமான காரணம் செங்கல் சூளைகள் சுமார் நூறுக்கும் மேல் உள்ளதால் தான் மழை குறைய காரணம் என்பது பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் குற்றச்சாட்டாகும். இதற்கு முக்கிய காரணமாக உள்ளது செங்கல் சூளையில் வரும் புகையும் அதிக வெப்பமுமே காரணம் ஆகும். கடல்களில் கோடை காலங்களில் மீன்கள் இனப்பெருக்கத்தையொட்டி மீன்பிடி தடைக்காலம் இருப்பது போல் மழைக்காலங்களில் செங்கல் சூளைகள் நிறுத்தி வைக்க அரசு அதிகாரிகள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் வேண்டுகோள். பழனியில் இருந்து கீரனூருக்கு சென்ற அரசு பஸ் நரிக்கல்பட்டி அருகே சென்றபோது காற்றின் வேகத்தில் பஸ்ஸின் கூரை பறந்தது. பயணியர் அலற பஸ் உடனே நிறுத்தப்பட்டது. யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. எனினும் பயணியர் மாற்று பஸ்ஸில் அனுப்பி வைக்கப்பட்டனர். இதுபோன்ற ஓட்டை உடைசல் பஸ்ஸுகளை ஓட செய்து பயணியரின் உயிருடன் விளையாடும் போக்கை அரசு போக்குவரத்து கழகம் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என பயணியர் கோரிக்கையை விடுத்துள்ளனர். ஆடிக்காற்றின் காரணமாக திண்டுக்கல் ஆர் எம் காலனி ஏழாவது கிராஸ் பகுதியில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பழமை வாய்ந்த திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைச்சாலை டம்டம் பாறை அருகே இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. இந்த விபத்தில் இரண்டு பேர் காயம். மேற்படி சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை. கேரளாவில் நிபா வைரஸ் தொடர்ந்து பரவி வருவதால் கோவையில் உள்ள கல்வித்துறை கல்லூரி மாணவ மாணவிகளை கேரளாவிற்கு சுற்றுலா அழைத்து செல்வதை தவிர்க்க வேண்டும் என அறிவித்துள்ளது. ஆட்சியில் பங்கு, அதிக சீட் என கூட்டணி கட்சிகள் எழுப்பும் கோரிக்கையால் முதல்வர் ஸ்டாலின் அதிருப்தி என தகவல். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிடுவது குறித்து திமுக ஆலோசனை என தகவல்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.